வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் இன்றைக்கு சனிக்கிழமை எட்டாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை இருபத்தி ஆறு வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும் சின்னாவும்.
ம். சின்னாவும்
இன்றைக்கும் வெள்ளனம் வந்துட்டோம்.
உடனே வந்துட்டோம். எல்லாம் கலர் கலராக கிடக்குது.
இன்றைக்கு நான் போய் காசை கொடுத்துட்டு நடுவு ஐம்பது ரூபானே, அப்போ கலரை பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை மறந்து வேண்டும் பத்து ரூபா எடுத்து போட்டு இல்லையே சனியே ரெண்டு போட்டு பேருந்து இதை பார்த்துட்டு தான் பேருந்து காசை கொடுத்தேன் நான்.
ம். கொஞ்சம் கலராக அடிக்கிறாங்களே என்ன இப்போ?
அப்போ கலர் அடிக்கிறாங்களே என்னதுக்கு நான் நினைக்கிறேன், இந்த வெள்ளை ஈய போடுறதுக்காக கலரில் அடித்தாங்களோன்னு தான் நான் ஜோதிச்சு விடுவேன். பார்த்தியோ செய்தி, வெள்ளை ஈ வேகமாக பரவுகிறது, ஒட்டுமொத்த தென்னைகளும் அழிவடையும் அபாயத்தில், தென்னஞ்செய்யாளர்கள் அச்சத்தில்.
ம். ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
அப்போ தேங்காய் சாப்பிட்றோம் கைவிட வேண்டியா.
நீங்கள் நேற்று சொன்னீங்களே இதை பற்றி இருக்கா போடுவோம் வந்து.
ஓ கதை கொண்டு வந்து அதை கொண்டு வந்து நான் பார்த்துட்டு இன்றைக்கு போடுவோம்.
ம்.
இது பெரிய பிரச்சனையாக வரப்போகுது. என்ன தென்னை செய்யாளர்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். வன்னி பக்கம் உள்ள தென்னியல் எல்லாம் சரி எல்லாம் போச்சுன்னா இது எங்கே போடுறது இனி இப்போ இந்த சாப்பிட?
வாழ்வாதாரமே அதான் இருந்த ஆட்களுக்கு.
ம் வெளிநாடுகார மாதிரி புளியானம் வைக்க <laughs> வெளிநாடு இல்லை, வெளிநாட்டுக்காரன் தேங்காய் சாப்பிட்றது இல்லை, நாங்கள் புளியானம் வச்சு சாப்பிட்றது தெரியுமே. புளியை மட்டும் போட்டு அடி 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 புளியே நாங்களே.
ஆ முதல். ஆ. ம்.
ஆனால் எங்கள்ட மினுமினுப்பு இல்லாமல் போடும் உடம்புல என்ன சொறு சொறுப்பாக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் தேங்காய் இல்லை தானடா, இந்த தேங்காய் இல்லாட்டி இப்போ இந்த அதுக்கும் எதுவும் புல் பிளான் போட்டு செய்து விட்ருவாங்களோ இவங்களை எதுவும் பிளான் போட்டு தான் வெள்ளையை அனுப்பி போட்டு தேங்காய் எண்ணெயும் தயாரிக்கிறாங்களோ எதுவும் இல்லைங்கதில்
ஆ தேங்காய் ரெண்டு தேங்காய். இப்போ இந்தியா பக்கம் இருக்காது வெள்ளை
இருக்குன்னு தானே. அது அங்கேருந்து வருமோ தேங்காய்ன்றியோ ஏற்றுமதி செய்யலாம்ன்றியோ?
தேங்காய் இருக்குன்னு பின்ன அது பெரிய நாடு தானே.
உங்களுக்கு வந்து ஏற்றுமதியெல்லாம் நில்லுங்கோ. ஆ நாங்களாம் ஏற்றுமதி செய்யணும், இறக்குமதி செய்யக்கூடாது, அப்படி இருக்கணும்.
சாம்ராஜ்.
ஆ இந்த வருத்தங்களையும் உண்டாக்குறது அவங்களுக்கு தானே.
அதுக்கு எப்படி வெள்ளை அடித்தா என்ன செய்யறது?
என்ன என்ன சொல்லு, வெளிநாட்டுக்காரர் மருந்து எல்லாம் தயார் செய்து போட்டு வருத்தத்தை உண்டாக்கி விட்ற, உண்டாக்கி போட்டு மருந்தை தள்ளி விட வேண்டிய வியாபாரம் என்ன அப்படி விளையாட்டு என்ன மனுஷருக்கு மனுஷர் படுத்துகிற பாடு.
ம். வெளிநாட்டுக்காரரா படத்தில் பாடு
மனுஷன் மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயில் பாடிட்டாங்க அவங்களும் அப்பவே பாடிட்டாங்க விஷயம்லாம்.
முதலே பாடிட்டாங்க.
ம் சரி, அப்போ தென்னஞ்செய்யாளர் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. கவனமாக தென்னீர் அது அந்த வாழ பிடிச்சா நாங்களே நேர்.
ம்.
அனுரோவுக்கு பின்புலமாக இலங்கை இராணுவம்,
ம்.
தெற்கில் புதிய சர்ச்சை. பின்புலமாமோ ஏன் அன்ற ஜனாதிபதி கதிரையிலாமர் அவருக்கு உறுதுணையாக இருந்து இருந்த ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளில் பாப்ப இது இருக்க பார்க்கத்தான் தோழருக்கு என்னென்ன
ம். ம்.
அழுத்தம் காரணமாகவே குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ள இராணுவம் மற்றும் போலீசாரை விடுவிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகள் தெற்கில் எழுந்துள்ளன. இப்படி அழுத்தம் காரணமாக தான் குற்ற செயல்களில் ஈடுபட்ட இராணுவம் மற்றும் போலீசாரை விடுவிக்க ஜனாதிபதி ஆ.
ம். ம்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுதலை செய்ய சட்டமா அதிபர் எடுத்த தீர்மானம் ஜனாதிபதியின் பரிந்துரையின் அடிப்படையிலேயே எடுக்கப்பட்டுள்ளதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
ஆ.
ம். கொலையாளிகளை தப்பிக்க வைத்த போலீசார் மற்றும் அதிகாரிகளை விடுவிக்கும் தீர்மானத்தை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு அறிவித்துள்ள சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க கடிதம் கிடைத்த பதினான்கு நாட்களுக்குள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து தன்னிடம் தெரிவிக்குமாறு அறிவித்துள்ளார். இது எல்லாம் வில்லங்கம் அழுத்தம் தானோ? கே ஆ அசைகிறாளா தெரியல.
எல்லாம் இருக்கா பார்ப்போம் என்ன.
கதைப்போமே இருக்கா அவரு என்ன முடியாது.
ம். கதைக்கலாம்.
ம் அது ஒரு விளம்பரம் சொல்லுவோம்.
புதுசா நோ போடுறாங்க.
இதை வச்சு ஊடகவியலாளர் லசந்த படுகொலை நீதி நிலைநாட்டப்படும்.
ம்.
அங்கே பிரதமர் சொல்கிறேன்.
ம். பிரதமர் சொல்றாங்க.
இந்தியாவில் பின்பில்லன் இராணுவம், இந்தியாவில் நான் நீதி நிலைநாட்டுறோம் பாருங்க கொண்டு.
ம்.
ஆ அதிபர் விடுவிக்க முனைந்தமை பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் லசந்த படுகொலை சம்பவத்துக்கான நீதி நிலைநாட்டப்படும் என அவர் உத்தரவளித்தார். ஒன்றும் ஜோதியாங்க இல்லை, நாங்கள் பார்க்கோம். அந்த குடும்பத்துக்கு தான் கவலையாக இருக்கும். குடும்பம் என்ன குற்றம் செய்தாலும் அப்பா அப்பா தான், மனைவி மனைவி தான்.
ஓ!
என்ன அரிசி விலை குறையும்,
ஆ.
பிரதி அமைச்சர் உறுதி. விவசாயம் வந்து நிர்ணய விலையங்கள் கொள்வன செய்து தாங்கள் அரிசி விலையை என்ன இருநூற்றி எண்பது ரூபா, இருநூற்றி ஐம்பது ரூபா அப்படி போகுது, இருநூற்றி இருபது ரூபா எல்லாம் போகுது.
எவ்வளோ போகுது இப்போ முந்நூறுரூவா போகுது அரிசி.
ம் இஞ்சால இங்கே ஒரு விளம்பரம் போட்டு விட்றாங்களே. இது விளம்பரம் எங்கள் நாங்கள் விளம்பரம் சொல்லி வேண்டாம், மக்கள் எங்களுடைய மாணவர்களுக்கு தேவைப்படும்.
ம்.
என்ன இலங்கையில் முதல் முறையாக வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மாணவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
ம். ம். ஆ.
ம் யூகே மாணவர் விசா, உங்கள் கனவை நனவாக்குங்கள்.
ம். ம்.
எப்படி? நூறு வீத இலவச நிதி ஆதார சேவை, நூறு வீத இலவச சேவை, காப்போத்தா ஓஎல் காப்போத்தா ஓஎல் ஆங்கிலத்தில் சி சித்தி போதுமானது.
ம். ம். ம்.
இது என்னடா டாலரா? இது என்ன?
ம்.
ஆ ஓ பத்தாயிரம் யூரோ வரையிலான பல்கலைக்கழக உதவித்தொகை.
யூரோ. ம்.
அப்போ எங்கண்ட காசு எவ்வளோன்னு போடல.
ஸ்காலர்ஷிப் குடுத்துருக்காங்க குடுக்குறாங்களா என்ன?
யூகேக்கு மாணவர் விசாவில் உங்கள் குடும்பத்தையும் ஐயோ ஐஇஎல்டிஎஸ் அண்ட் ப்ரொபோஷல் இல்லாமல் அழைத்து செல்லலாம்.
ம். ம்.
என்ன எங்க யூகேக்கு
ம். என்ன நடந்தாலும் நாங்க நாட்டை விட்டு வர மாட்டோம்.
நாங் நாங்கள் வர மாட்டோம். நாங்கள் அப்படின்னா யூடியூப் செய்கிறதுக்கு போவோம், போய் செய்ய அப்படியே இருக்கா போய் பார்த்துட்டு வருவோம்.
ஓ! அப்படின்னா ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம்.
என்ன ம் அப்படி சரி.
ஓ காணும்.
அப்போ நாங்கள் அப்போ மாணவர்கள் ஓயில் படித்தாலே காணுமாம், அனுப்புங்கோ, போய் படிக்கட்டும், படிச்சுட்டு வரட்டும். ஆனால் அங்கே போய் நின்றுட்டு உங்கள் வைத்தியரெல்லாம் போய் கொண்டு இருக்கிறாங்களாம் தெரியுமா?
<laughs> ரெண்டாயிரம் பேர் கிட்ட போயிட்டாங்களாம் என்ன?
ஓ ரெண்டாயிரம் பேர் பின்ன போட்டாங்களாம். என்ன கணக்கு? வைத்தியர்களுக்கு இங்கே இருந்தாலும் பிரச்சனை போகிறாங்களோ? ம் சரி பார்ப்போமா. இஞ்சாலே ஆ அவங்கள் நிற்கிறாங்க.
தமிழ் வைத்தியர்கள் எல்லாம் நிக்கிறாங்க போல என்ன? என்ன?
ம் குறை போ.
என்னத்த அங்க ஒரு நினைக்கிறாங்க.
பொருளாதார மாற்றம் முன்னே, அரசியலமைப்பு மாற்றம் பின்னே. பொருளாதார மாற்றம் முன்னே, அரசியல் மாற்றம் பின்னே. ரணிலின் பாணியில் அனுர அரசு அறிவிப்பு. எல்லாம் ரணிலுக்கு பின்னணி என்று அவரே சொல்கிறார். ரணிலே என்ன அப்படித்தான் எல்லாரும் சொல்லுவோம். என்ன ஆற்ற பின்னணியும் சரியா போட்டு வரதாங்க இல்லையே?
ம்.
பின்னணி வேண்டாம் அவங்களுக்கு.
ஈ போசா என்ன சொல்லுவோம்?
ம்.
ஈ போசா, ஈனா போவன்னா சானா, இது போறது சந்தேகம்
<laughs> இலங்கை இலங்கை போக சபை.
தெரியுமே. அந்த முந்தைய ஒரு பகுடி டிங்கிரி சோவோ இல்லை புளுவர் பண்ணையாவோ தெரியா, அப்போ டவுனுக்குள்ளே போய் நிற்பாராம்.
ம்.
அண்ணே இந்த பஸ் ஏ போவோமா அண்ணே தம்பி, இது என்ன எழுதி கிடக்கு? ஈனா போவன்னா சானாண்டு கிடக்கான்னு என்னண்ணே? அடே இதுல ஏறாடா, இது போகிறது சந்தேகமாடாண்டு கிடக்கு, நீ மாறி ஏறான். அவன் மாறி ஏறிட்டாரு. அப்படி ஒரு பகுடி வந்து கிடக்கு. அப்போ இலங்கை போக்குவரத்து சபை சாரதி மீது பா வாள்வெட்டு தாக்குதல் புசோண்டில் பயங்கரம். ஏன் டாப் யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணிகளை ஏற்றிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சாரதி மீது விசோடு பகுதியில் வைத்து இனம் தெரியாத நபர்களால் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான சாரதி படுகாயங்களுக்குள்ளான நிலையில் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்கு கிளிநொச்சிக்கு மாற்றப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் பயணிகளை இறக்குவதற்காக பேருந்தை நிறுத்திய போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன் காரணமாக பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பாக புதுக்குடி சரியில்லாவே இல்லையே உங்களோட பகைகள் சரி, பகையை தனிப்பட்ட பகையண்டா கூட கடமையில இருக்க என்ன அவன் மக்களும் பாதிக்கப்படுகிறாங்க இல்லை என்ன?
அவசரத்தில் வந்தாக்களே இருப்பாங்க. அரச அவசரத்தில் எங்கேயும் போகிறத வந்தாக்கள் இருப்பாங்க.
ஓ இருப்பாங்களே, என்ன பிரச்சனையோ தெரியும். என்ன இது என்ன பிரச்சனை? இது பஸ்ஸுக்குள்ள பிரச்சனையோ இல்லை மக்க அவன் தனிப்பட்ட பிரச்சனையோ தெரியல என்ன? ம் சரி, என்னத்தை செய்யடாப்பா. மலையக தமிழர்களுக்கு பிரஜா உரிமை வழங்கப்படும். தேசிய மக்கள் சக்தி உறு பிரஜா உரிமை வழங்கப்படும்.
நல்ல விஷயம்.
அன்னைக்கு சொன்ன பராமரிந்தது. ம் கிளிநொச்சி மேல் நீதிமன்றில் வாகனங்கள் ஏலத்தில் போய் பாப்போங்க.
<laughs> ம்.
அதெல்லாம் கலண்டது கலட்டி போடுவாங்களே என்ன, கீழாலையும் மேலாலையும் ஒன்றும் இருக்காது, கோதுவாக இருக்கு.
ம்.
மின்சாரம் தாக்கியதில் சிறுமி உயிரிழப்பு. புளியங்குளம் பழையவாடி பகுதியில் நேற்று மின்சாரம் தாக்கியதில் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ம்.
ம் ஆறு வயது சிறுமி பார். அப்போ என்ன செய்கிறார்? வவுனியாவோட புளியங்குளம் பழையவாடி பகுதியில் உள்ள வீடொன்றில் ஆறு வயது சிறுமி ஒன்று கொய்யா மரத்தில் ஏறி விளையாடியுள்ளார். தவறுதலாக கீழே விழுந்த போது நீர் இறைக்கும் இயந்திரத்துக்கு சென்ற மின்சாரம் வயரின் இணைப்பை சிறுமி சி எப்படி வயர் போட்டுக்கு நம்ம தீயோ
எங்க? புளியங்குளம்.
புளியங்குளம் அங்கால. ம்
சின்ன புள்ளி ஒன்று சரி.
சரி, ஆறு வயது என்ன வயர் கரண்ட் வேரியல் செய்ய கவனமாக இல்லை இருக்கும். வயர் போட்டுக்கணும் கவனிக்க இல்லையே, அதில் ஷோர்ட் பண்ணியிருக்கு.
இந்த கலர் கலராக கொஞ்சம் இருக்க நல்லா இருக்கு என்ன?
கலர் கண்ணெல்லாம் நல்லா தான் இருக்குது. என்ன பளிச்சு பளிச்சுன்னு கண்ணாடியும் போடாமல் வாய்க்கலாம் போடக்கு. ஐநா மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா வெளியேறுவது இலங்கை அரசுக்கு சாதகமாகும். அடி சட்ட நிபுணர் கலாநிதி பிரதிபா மகாநாம கே இவைக்கு சந்தோஷம்.
ம்.
அப்போ ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து இலங்கை ஓ ஓ இது விளையாட்டை பார்த்தியோ, இந்த விலக அமெரிக்கா எடுத்த தீர்மானம் இலங்கை அரசாங்கத்துக்கு சாதகமாக அமையும் என சட்ட நிபுணர் கலாநிதி பிரதீபா மகாநாம கேவா தெரிவித்துள்ளார்.
இல்லைங்க உங்களுக்கு.
இப்போ எனக்கு விளங்கினது. நான் நானும் ஏதோ நல்லமாக கொண்டு வந்து இவங்களுக்கு அடிக்க போகுது என்ன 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 ஒன்றும் இல்லை, இனி தேவைப்படாத இனி அது அப்படித்தான் போலடக்கு என்ன கதையே.
இந்த பொறுப்பு குரல்கள் அதெல்லாம் தேவைப்படாது நாங்கள் நினைக்கிறோம். ம்.
அப்போ எல்லாம் சாதகமாக தான் நடந்து கொண்டிருக்கு. என்ன சபாநாயகரை சந்தித்தார் சுவிஸ் தூதுவர். சபாநாயகரை சந்தித்தார்.
ம்.
என்னத்துக்கு எப்படி கதைக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரா இல்லை என்ன பராம சடுதியாக அதிகரித்த இளநீர் விலை, அது நெடுகத்தான விலை.
ம்.
என்னடா தற்போது பல பகுதிகளிலும் இளநீருக்கு தட்டுப்பாடு.
ம்.
இந்த இது செவ்ளநீர் என்ன
செவலனைக்கும் இனி அங்கால பக்கம் மரம் தானே, தென்னம்பிள்ளை தானே.
ஏன் இப்போ இனி பனி பெய்தா குறையத்தானே, தென்னை ஈ பிடிச்சா இன்னும் விலவுதானே என்ன, அதுவும் பிரச்சனை. இது என்ன இவர் ஹீரோ இப்படி இருக்கிறேன். ரஷ்ய இராணுவத்தில் இணைந்த இலங்கையர்களில் ஐம்பத்தொன்பது பேர் பலி உறுதிப்படுத்தப்பட்ட அமைச்சர் விஜயகேரன். டேய், நாங்கள் அந்த பிறந்த நாளுக்கு போய்க்க அங்கே யாரும் சொன்னவே இல்லை, தங்களுடைய யாரையோ இப்படி வச்சுக்கிறாங்க அப்படி சொன்ன அதை பற்றி நாங்கள் விசாரிக்கல. என்ன என்ன நடந்தது இல்லையா?
ஐயோ முருகன் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் இணைஞ்சிருக்கிறாங்களாம்.
அஞ்சூற்றி ஐம்பத்தி நாலு இணைந்த இல்லை இணைக்கப்பட்டனர் விலங்குது இணைந்துள்ளதாகவும் அவர்கள் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்தார்.
அதான் அவங்க இருக்கிறாங்க.
இந்த நாட்டில் உள்ள அவர்களின் உறவினர்களுடன் தொடர்பை பேணுவதற்காக தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரத்துக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக விஜயகேரத் மேலும் தெரிவித்தார். இது தொடர்பு இல்லை, உடனே போய் கதைச்சி அவையோட நேரடியாக கதைச்சி ஒரு முடிவு காணணும் இல்லையே. என்னடா இப்போ எங்கண்ட இதுலேருந்து அங்கே போய் ஏன் அப்படி என்ன இங்கே இராணுவத்தில் சேருவாங்களே அவங்க இல்லையே.
என்னப்பா இது?
என்னப்பா இதான் என்னப்பா தான் இது என்ன கதை இது?
என்ன?
எங்கண்ட நாட்டின் இதை உள்ள விட்டுட்டு ஆட்டிய நாட்டில் போய் அவங்க செய்து நிற்கிறான். என்னடா இது
ம்.
என்னடா?
<laughs>
ஷோ.
ம்.
அதிக ஒலி எழுப்பினால் சட்டம் பாயும், அரசாங்க அதிபர் பிரதீபன்.
ம்.
சு பெற்றுச்சா போட்டோம் போட்டு சிமாட்டை பார்த்தியோ போட்டோக்கெல்லாம் சு அந்த மாதிரி தான் இருப்பார்.
ம். என்னத்துக்காக? ம்.
அப்படித்தானே இவர். அதிக ஒலி எழுப்ப எழுப்பி இடையூறு செய்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். மானா பிரதீபன் மதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார்.
ம்.
நல்ல விஷயம் ஒன்றுதான் இல்லை, அரசாங்க அதிபருக்கும் நல்ல பவர் இருக்குதானே. என்னடா யாழ் மாவட்டம்
சத்தம் பண்ணா நான் நினைக்கிறேன் இந்த நல்ல கோயில் வழியில ஊ ஊதுறதா இல்லாட்டி?
பாப்பா கீழே வாசிப்போம் இருக்கா என்ன? சுற்றாடல் பாதுகாப்பு குழு கூட்டம் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
ம்.
இதன்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தின திண்மக்கழிவு அகற்றல், வழி மாசடைதல், பொதுமக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தும் ஒலிபெருக்கிகளை கட்டுப்படுத்தல் போன்ற விடயங்கள் குறித்து தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக ஆலயங்கள் மற்றும் வேறு நிகழ்வுகளில் பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கிகளால் அசௌகரியங்கள் ஏற்படுவதாக எமது எமக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது.
ம்.
நல்ல விஷயம்.
ம்.
குறிப்பாக இரவு வேளைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஒலி ஒலிபெருக்கி மூலம் இடையூறு ஏற்படுவதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம். எத்தனை டெசிமல் அளவில் ஒலிபெருக்கியை பயன்படுத்த வேண்டும் என்ற வரையறை உள்ளது.
ம்.
ஆகவே இதனை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை போலீசாருக்கு உள்ளது.
ம்.
இது குறித்து எழுத்து மூலம் போலீசாருக்கும் அறிவித்துள்ளோம். நல்லம்.
ம்.
இவ்வாறு அசௌகரியங்களை ஏற்படுத்தும் பட்சத்தில் பொதுமக்கள் உங்களுடைய முறைப்பாடுகளை பிரதேச செயலகங்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் பிரதேச செயலாளர்கள் அதனை உடனடியாக போலீசாரின் கவனத்துக்கு கொண்டு வந்து அந்த ஒலியின் அளவை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். எனவே ஆலயங்களில் சமய நிகழ்வுகளின் போது ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தும் போது அயலில் உள்ளவர்களின் மாணவர்கள் மற்றும் வயோதிபர்களுக்கு இடையூறு ஏற்படா வண்ணம் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துமாறு அரசு அதிபர் தெரிவித்துள்ளார். அரசு அதிபர் தெரிவிச்சிட்டார். பிரதேச செயலாளர்களுக்கெல்லாம் அறிவிக்க சொல்லி இனி மக்கள் சும்மா பயப்படாம நேர போய் அறிவிப்பினோம் இல்லையோ.
ம்.
வாழ்த்துக்கள்.
ம்.
இவர் மா எங்களுடைய மதிப்புக்குரிய மாவட்ட செயலாளருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இல்லையே. இது ஒரு பெரிய பிரச்சனைடா. அப்போ அந்த கோயில் வழியே உங்கள் வேறு உங்க இது பார்த்தீங்க பக்கத்தில் இதய வருத்தக்காரர் எல்லாம் இருப்பாங்க. காட்டு அடே வருத்த வேற பெரிய கரைச்சலடாப்பா.
ஆ. ம்.
இவங்கள் திடீர் புடி ரெண்டு போட்டு என்னத்துக்கு விளம்பரமே. அப்படியே ரோடு நீட்டுக்கு போட்டால் என்ன கோயிலுக்கு உண்டியலுக்கு காய் போடுவாங்கன்னு சொல்றாங்க. அடே கோயில் கும்பிடுறவன் திருவிழா போவான் தானே, நல்லூரில் கத்துறானோளே.
அது சரி. அது சரி.
நல்ல பொருளுக்கு விளம்பரமே இது இல்லையே.
அது சரி. விளம்பரம் தேவை தானே.
நல்லதுக்கு விளம்பரம் தேவையில்லை. அது ஆலயத்தை கும்பிடுறவன் எப்பவும் போவான், எங்கேயும் கும்பிடுவான்.
ம்.
ஒலிபெருக்கி போட்ட அப்புறம் போய் கும்பிடுவான் மட்டும் இல்லை தானே. என்ன மண்டைய மண்டையாடுறேன்.
அது சரி. மற்ற அந்த திருமண நிகழ்வுகள், கொண்டாட்டங்கள் எல்லாம் பித்திய
ஓ இதை கதை வடிவா நாலாம் மணிக்கு நீ போ வர தேவையில்லை. நீ மண்டலுக்கு தான் மண்டையாடுறேன்னா இதுக்கு மாட்டேன் எனக்கு பயமானக்கு வித்தியாமே தான் அங்கே வைக்கிறேன் உண்டு. உன்னை பார்த்து இல்லை நான் பயப்படுவேன் எனக்கு. ம் ஓ சத்தமாக போகிறோம்.
ஸ்பீக்கர்கள் மற்ற இந்த ஆட்டோக்களில் சத்தமாக போட்டு கொண்டு போகிறது போகிறது அப்புறம் திருவிழா டைமில் பிபி ஒன்று ஊதி கொண்டு திரியிறது.
ஓ பிபி ஊதி கொண்டு ஆ அந்த பிபி ஊதுறது ஆட்டோ எல்லாம் பில்லத்தா போடுறாங்க. கல்யாண வீட்டில் போட்ட மாதிரி போகுது ரோட்டாலே என்ன.
ஏன் டிஸ்டர்பன்ஸ்?
ஓ
மற்ற ஸ்பீக்கர்களை போட்டு கொண்டு ரோட்டில் நடந்து கொண்டு போகிறது நடந்து கொண்டு போகிறது பிடிக்கணும்
ரோட்டில் நடந்து கொண்டு போகிறது எல்லாருக்கும் க ஆ நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்குது, சந்தோஷம்.
ம்.
ம்
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எங்களுடைய வேலைகள் மற்ற டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓ டிஸ்டர்ப் பண்ணவங்களா அதுதானே.
வெளிநா வெளிநாட்டுல எல்லாம்
ஓ அப்படி பக்கத்து வீட்டில் சண்டை பிடிக்கலாம் தெரியுமா பிள்ளையால.
சொல்லி கொடுத்துருவாங்க, வந்து அள்ளி கொண்டு போயிடும் போலீஸ்.
அப்படி உடனே சொல்லி கொடுத்துருவாங்க. போலீஸ் வந்து நீங்கள் என்ன பக்கத்தில் சத்தம் கேட்குது, நீங்கள் என்ன ஏரியா இல்லையே.
அப்படிதான் அங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் தொந்தரவு இல்லாமல் வாழ பழகணும்.
அப்படித்தான் அங்கே இருக்கிறாங்க. இது வீட்டில் சண்டைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க அடுத்த வீட்டுக்காரங்க தெரியும். ம் புங் தெரியதான் சண்டை.
அது தெரியத்தானே சண்டை பிடிக்கிறது.
நாங்கள் கணக்கு திருந்த கிடக்கு திருந்த மாட்டோம்டா, திருந்துறதுக்கான வழிகளை இல்லை. ம் புங்குடுதீவு மத்திய கல்லூரியில் வலைப்பந்தாட்ட பயிற்சி முகாம். இந்தியாவில் பனங்கிழங்கு அல்வா அறிமுகம்.
ம்.
பன பனங்கிழங்கு அல்வா அவிச்சு போட்டு காய விட்டுட்டு அதுக்கு மேலே சீனி பண்ணி ஊற்றிட்டா நல்லா இருக்கும்.
ம். ம்.
என்ன பனை அபிவிருத்தி சபையினரால் அண்மையில் புதிய உற்பத்தியாக பனங்கிழங்கு அல்வா தயாரிக்கப்பட்டு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
ம்.
நல்ல விஷயங்கள்.
ம்.
பனை அபிவிருத்தி சபையின் க காரண உற்பத்தி எடை சபைத் தலைவர் சொல்லியிருக்கிற இதை பார்ப்போம். என்ன புதிய ப புதிய புதிய பனைசார் உற்பத்திகளை உற்பத்தியாளர்கள் அது என்னென்னு போட இல்லை அவங்கள விதமாக சபை நான் நினைக்கிறேன் அவிச்சு போட்டு வட்டம் வட்டமாக வெட்டி போட்டு அதுக்கு சீனி பானியை காய்ச்சி போட்டு அல்வா கச்சா அல்வா செய்கிற மாதிரி செய்து விட்டு அது அந்த மாதிரி இருக்கும்.
இதுக்கு நேற்று வந்துட்டு சாப்பிடணும் நினப்பேன் புழுக்கொடியல் என்ன டேஸ்ட்.
என்ன உருக்குடியில் பணம் உற்பத்திகள் இப்போ பனங்கிழங்கு வருது. பனங்கிழங்கு சாப்பிடணும் அப்பா, சரியா? இவ்வளோ பேர் எங்களுடைய சாப்பிட்றே இல்லை. அந்தந்த சீசனுக்கு அதை அது சாப்பிடணும். அந்த உடலில் உள்ள மாற்றங்கள் மலச்சிக்கல் நான் சொன்னாங்கல்ல, மலச்சிக்கலுக்கெல்லாம் தட்டமான சாமான் சும்மா ஆ சாப்பிடுங்க.
மலசிக்கலுக்கெல்லாம் நல்ல என்ன? ஆ. பண்ணி சாப்பிடுங்க.
பனங்கிழங்கோட சாப்பிடுங்க, நல்ல சத்து இல்லையே, சத்து நல்ல சத்து.
அது சத்து நல்ல.
பொடிகளுக்கெல்லாம் வாங்கி கொடுங்கோ, துவைச்சு கொடுங்கோ. நாங்கள் வந்து து இப்போ பனங்கிழங்கு தெரியாத பொடிகளும் இருக்குது கணக்கு.
இப்போ எல்லாம் கோதுமை தானே.
இப்போ கொஞ்சம் விலையும் வந்துட்டு பன்னெண்டு ரூபா விற்கிறாங்களோ ஒரு குள்ளங்க கட்டம்.
அது பரவாயில்லையேப்பா.
அந்த பனை உற்பத்திகளை உண்மையிலே வழி இல்லையண்டு இருக்கிறார்கள், கஷ்டம் இருக்கிறார்கள் எல்லாம் அது ஒரு நல்ல ஒரு உற்பத்தி செய்கிறாப்பா. அதை பனங்கொட்டைகளை பொறுக்கி நாங்கள் முந்தி அந்த நேரம் இந்த சூள் கொளுத்துறோன்னு சொல்கிறோம் தெரியுமா உனக்கு? பனை இந்த தென்னை மரம், தென்னை மரத்தில் பாலை கிழிச்சு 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 எல்லாத்தையும் கட்டி போட்டு கொளுத்துறது.
ம். ஆ. ஆ.
கொளுத்தி போட்டு அதை கொண்டு கண்ணீரை மெதியும் கிடந்து அதை கொண்டு தான் பனைகளுக்கு போய் பனங்காய் பொறுக்க போகிறோம். விடிய போகிறோம் போய் பொறுக்கி கொண்டு வந்து இப்போ இந்த பனங்கிழங்கு போட்டு பாத்தி போட்டு பனங்கிழங்கு பிடுங்கி அவிச்சு சாப்பிட்றது.
பார்த்தீங்களா?
முந்தி விற்கிற இல்லை, நாங்களே எல்லாருக்கும் கொடுக்குறோம். இப்போ நல்ல விலை. பெனாட்டி இருக்குது, பெனாட்டி ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா போகுது டவுனுக்குள்ளே போய் கேட்டுப்பேன்.
ம்.
அப்போ சரி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம், ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்தாலும் பரவாயில்லை, ஒரு கிலோ கொடுத்தாலும் செய்து விற்கலாம்.
லாபம் தானே.
எவ்வளோ உழைப்பு இருக்கப்பா, கிராம மொழியெல்லாம் நிறைய செய்யலாம் இல்லையே. ம் என்ன செய்யறது, நாங்கள் நாங்களும் கனவேரும் நாங்களும் சோம்பரியும் ஆகிட்டோம்.
ம். யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே இருந்தால் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது.
செய்யலாத இல்லை இல்லை கிராம வழியே தான் நாங்களும் இங்கே பனைக்கு போவோம்.
இருந்தால் செய்யலாம்.
ம் இங்கே பனைக்கு போனால் வழக்கு போட்டுருவாங்க.
ம். ம்.
பலப்படுத்தப்படும் பாராளுமன்றின் பாதுகாப்பு.
<laughs>
எதிர்வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்று வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்படுவதற்கு கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பொது வாகன நிறுத்துமிடம் மூடப்படும். அதே நேரத்தில் எம்பிக்கள் தங்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர்களை மட்டுமே அழைத்து வருமாறு வேறு எந்த விருந்தினர்களையும், அப்போ வாழ்க்கை துணை இல்லாதவே நேரு வேறு விருந்தினர்களையும் அழைத்து வரக்கூடாது என்றும் கேட்டுக்கொ அதுவும் போடத்தானே வேணும். இப்போ இது அவன் சரி இல்லையாண்டி போட்டு அக்கா கூட்டிட்டு போவான், தங்கச்சியை கூட்டிட்டு போவான். அப்போ அவங்க நேரு ஆ கொள் இந்நிலையில் அழைக்கப்பட்ட விருந்தினர்களுக்கு மட்டுமே பாராளுமன்ற காட்சியகம் திறந்திருக்கும்.
அவங்கள என்ன செய்கிறது?
ஆ நாங்கள் வரையில்லை. ம் தேடப்பட்ட சந்தேக நபர்கள் கைது. நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையதாக தேடப்பட்டு வந்த மூன்று சந்தேக நபர்கள் நாட்டில் நேற்று அழைத்து வரப்பட்டுள்ளனர். அழைத்து நாட்டுக்கு அங்கே இந்த வெளிநாட்டிலே நான் துபாயில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக விட்டாண்டா விட்டாண்டா வேட்டு வெளிநாட்டுக்கு போகலாம் தப்பியா இங்கே செய்து போட்டு இதுக்குள்ளாரே ஓடலாம்னு யோசிக்கப்படாது, தேடி வருவாங்க.
எப்படி விளையாடு? அப்படி நலம் தேடி வருவாங்க.
காற்று மாசு, முகக்கவசம் அணிமாறு அறிவுறுத்து. கொழும்பு பக்கம் என்ன நாங்களும் அணியலாம், அணிகிறதுல பிரச்சனை இல்லை.
ம்.
அணியில் அடியுங்கோ நல்லா.
இப்போ இப்படி ரோட்டில் போய்க்க
இது காற்றுக்கு இல்லை, ரோட்டில் போய்க்கலாம். இந்த முன்னுக்கு வானம் போனால் சில போல இந்த டிப்பரோ மண்ணோட கொஞ்சம் அட்டிக்கும். மாஸ்க் போட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன ஓ பாதுகாப்பு தானே.
மாஸ்க் போட்டால் பாதுகாப்பு.
ஏன் அதில் என்ன கிடக்கு போட்டுட்டு சரி அதை ஏதோ கள்ளர் மாதிரி தெரிகிறோம்ன்றது யோசிக்கிற எல்லாரும் என்ன போட்டு தெரியணும்.
சரி போட தெரியும் முருகன். மா அவன் யாரு
ஆனால் இப்போ இந்த பொடிகள் பொட்டிகள் எல்லாம் அந்த கருப்பு போட்டு போடணும். இதோட அது என்னது?
எப்படியா தெரியட்டுங்க பா பாதுகாப்பு.
ஓ அது அந்த கருப்பை விட்டுட்டு வேறு எதுவும் போடலாம் என்ன? அதோட தங்களை அடையாளம் தெரியாத மாதிரி மூட்டைக்கில் போய்க்கேன் தெரியா அப்படி போட்டு கொண்டு போவதுகள் தெரியுங்கோ.
ஆ சரி அப்படி அதுவும் ஒன்று இருக்கு. எப்படியோ தெரியுங்க.
ஆனால் ஆ பாதுகாப்பு அது அப்போ உங்களையும் நீங்கள் பாதுகாத்துக்கணும்.
இந்த பாதுகாப்பு அது. ஓ மற்ற கண் <laughs> ஹெல்மெட்டை போடைக்கையும் அந்த முன் கண்ணாடி இருக்குல்ல, அதை கொஞ்சம் நிமித்தி முன்னால் விட்டா
ஓ அதை விட்டு அது கண்ணாடி பகலில் விடக்கூடியா இருக்குது. இரவையில் அந்த கண்ணாடி ஏன் இப்படி தயாரிக்கிறாங்க? நீ இந்த கம்பெனிகளோட கதைக்கிறீங்களே, அதே இரவையில் எப்படி விட்டா முன்னுக்கு வரவான அந்த ரிஃப்ளெக்ட் அந்த கண் எல்லாம் ஒரு மாதிரி அடிக்கிறது.
இல்லை கண்ணா முன்னால் அது சரி இருக்கு முருகன் இருக்கு.
ஏன்னா அப்படி அடிக்காமல் கண்ணாடி போட்டல அதோ இருக்கா? அப்போ எங்கே கிடக்கு?
அதுக்கு கருப்பு கிளாஸ் வேறு வர்றது.
ஓ வரையில கருப்பு கண்ணாடி போடக்கூடாது இருக்கா நம்ம பகலில்?
அது இப்போ பெரும்பாலும் இப்போ எல்லாம் வெள்ளை இல்லாமல் வருது. அது பாதுகாப்புக்காக அது ரிப்ளை பண்ணாது வடிவோடலாம்.
ஏ இரவையில் அதை போட்டால் ரிஃப்ளெக்ட் பண்ணாது, வடிவா ஓடலாம்.
மற்றது இதுலேயும் வெள்ளை கண்ணாடிலையும் நல்ல கண்ணாடி இருக்குது.
ம் நல்ல கண்ணாடி இருக்குது.
அதை கண்டு
அதுக்கண்டு அதுக்கு இங்கே வருது விலையாக இருக்கும், மாற்றி போடணுமே.
ஓ இருக்கு வேண்டி போடுவோம், மாற்றி போடுவோம்.
ஆ அப்புறம் கொண்டு வாங்கி தான் நீ.
நானூறுரூவா ஐநூறுரூவா வரும்.
அட நானூறுரூவாயிலே ஆயிரம் ரூபாண்டாலும் பாதுகாப்பேடாப்பா.
ஆ கட்டாயம்.
இரவில பூச்சி அடிக்காமல் போகலாம். என்ன மக்களுக்கு ஒரு சொல்லணும்.
ஏண்டா இது இந்த கண்ணாடி என்று சொன்னால் தேஞ்சோன்னே டக்குன்னு அந்த முன்னால் விழ இரவில் விழாங்க விழாங்க.
அது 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 கீறுபட்டோடனே பேருந்து முன்னுக்கு லைட் அடிக்க எல்லாம் ஒரே வெளிச்சமாக இருக்கும். முன்னுக்கு வார தெரியாத நடுவில் போய் விட வேணும்.
மற்றது மஞ்சள் கலரில் இருக்குது முருகன்.
ஆ
அதை கழட்டி போட்டு போடலாம். இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்குது, நான் பார்த்து வேண்டி தரேன்.
நல்ல விஷயம்.
ம்
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி லெபனானை தாக்கிய இஸ்ரேல்.
இஸ்ரேல் என்னை கட்டுப்படுத்த கஷ்டம் சொல்லி மினி அவங்க.
சரி வரா இவர் சரி வராது. நாங்கள் ஆக மிஞ்சினா நாங்கள் விட்டு வெளுத்து போட்டு விடுறோம் பொருள் நாங்கள் போய் ஆக என்ன இவங்க விளங்க இல்லையே நாங்களே.
ம் <laughs>
ஆ இறங்கிடும் கவனம்.
இறங்கிடுவோம், கவனம்.
எங்க சர்வ என்ன துறை கூடாரியில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு தடை விதித்த டொனால்ட் ட்ரம்ப்.
ம்
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீது தடை விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். ஏன்னா வெள்ளை மாளிகை இது ஒரு வில்லங்கமான ஆளாக தான் கிடக்கு.
இப்போ போய் தமிழாக்கள் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு இங்கே கத்துறது.
ம்
நீ அமெரிக்காவில் கேட்கலாமா?
எங்கே கத்துற நீ? இனி இனி சரி வராது, ஒன்றும் ஒன்றும் சரி வராது.
ஆ
அங்கே போய் ஒரு கதையும் கதைக்கலாம். சர்வதேச குற்றவியல் டாட் டாட் எல் எல்கே என்று வந்துட்டு சரி கதை. இனி போ அமெரிக்காவை நாங்கள் கையை விடுவோம் தெரியும்.
இதைத்தான் நாங்களும் சொல்கிறோம்.
இதைத்தான்டா நாங்கள் எத்தனை சொன்னது. இனி இனி நெடுக போய் சர்வதேசத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
எல்லாரும் இப்படி செய்து விட்டாங்கன்னா பேந்தனே புரிய என்ன.
ம்
வைரலாகும் வடகொரியா வரைபடம். வடகொரியா ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னின் கொள்கை மாற்றத்தை பிரதிபலிக்கும் வகையில் வடகொரியா புதிய வரைபடத்தை வெளியிட்டுள்ளது. இது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
<laughs> இதை பாருங்க விளையாட்டு.
இது அடுத்தது.
அடுத்தது
எலான் மஸ்கை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புங்கள். அமெரிக்காவில் வெடித்த போராட்டம்.
ம்.
இது என்ன? அமெரிக்காவில் ஜனாதிபதி ட்ரம்புக்கு எதிராகவும் அவரது அரசியல் அரசில் முக்கிய பதவி வகிக்கும் தொழிலதிபர் எலான் மஸ்குக்கு எதிராகவும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் வெளிநாடுகள் மீதான நடவடிக்கைகள் தவிர உள்நாட்டிலும் அதிரடியான சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருகிறார்.
ம்.
ப்ராஜெக்ட் ஜாக்ட் இருநூற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற தலைப்பில் கருத்தடை மருந்துகளில் இருந்து கல்வித்துறை வரை, நீதித்துறையிலிருந்து நீதித்துறை வரை சாரி நிதித்துறையிலிருந்து நீதித்துறை வரை இவர் அறிவித்துள்ள ஏராளமான நடவடிக்கைகளை அமெரிக்காவில் கடும் விமர்சனங்களுக்குள்ளாயின. ஏன் கூடாத செய்தவரோ நல்ல செய்கிறாரோ? வெளிநாடுகள் மீது ட்ரம்ப் தொடங்கியுள்ள வணிகப் போர் உள்நாட்டில் விலைவாசி உயர்வுக்கு வழிவகுக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்நிலையில் ட்ரம்மையும் அவரது அரசியல் செயற்திறன் மேம்பாட்டுத் துறையின் தலைவராக இருக்கும் தொழிலதிபர் எலான் மஸ்கையும் எதிர்த்து போராட்டங்கள் வெடித்துள்ளன. அதான் இங்கே இருந்தால் கரைச்சல் போய் அனுப்பி விடுவோம் செவ்வாய்க்கு. ம் ட்ரம்மை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், எலான் மஸ்கை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று பதாதைகளை போராட்டக்காரர் எங்கண்ட ஆக்களோட மோசமாக கிடக்கிறா இவங்க. குறிப்பாக தொழிலதிபரான எலான் மஸ்க்கு அதிக அதிகாரம் அளி அளித்து விரும்ப விருப்பம் போல் செயற்பட அனுமதித்துள்ளது குறித்தும் போராட்டக்காரர்கள் குரல் எழுப்பினர். லாஸ் ஏஞ்சலிஸ், மின் மின்னசோட்டா என ஐம்பது மாநிலங்களின் தலைநகரங்களில் ஒற்றை நாளில் நடைபெற்ற இப்போராட்டம் ஐம்பது மாநிலங்களும் நடந்திருக்கு.
ம்.
என்ன நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். ட்ரம்பின் இரு பாலின கொள்கையை எதிர்த்தும் வேறு இடங்களில் போராட்டங்கள் இடம்பெற்றன. சாண்டோர்னி தீவில் நிலநடுக்கம், அவசர நிலை பிரகடனம். எல்லாம் நடுங்கி எல்லாம் துளிய போது இலங்கையில் எப்போ நடங்குதோ எல்லாம் நடங்கும். இப்போ இலங்கையிலே நடங்கும் ஒரு நாளைக்கு எல்லாம் அராஜகம் கூடிட்டு.
இலங்கை வந்து ம்.
இதை நான் தனியாக இருக்கா கதை கொண்டு யோசிச்சேன்னா அது இந்த போட்டிருக்கு.
இது இதா?
இந்த இது பலாலி ஓடுபாதை தொடர்பில் தன்னிச்சையான முடிவுகள் கூடாது, அனைவரின் கருத்துக்களையும் செவிமடுக்க வேண்டும் கயந்த ரோமார் எம்பி தெரிவிச்சிருக்கிறார்.
ம். ம்.
சரியோ, அவர் என்ன தெரிவிச்சிருக்கிறார் என்று பேருந்து சொல்கிறேன் உனக்கு.
ம்.
அது என்ன, இவர் ஒரு தடவை என்ன ஒரு லட்சமான முடிவு எடுக்காதீங்க, இவர் அதை கொண்டு அண்டாபுரத்தில் போடும் கொண்ட மாதிரி இதை காய்ச்சர்னு
ஆ.
பார்ப்போம். நாங்கள் இதை பேருந்து தனியாக வாய்ச்சி விடுவோம் இருக்கோம் என்ன.
ம்.
சரி, இந்தியாவில் கிராஞ்சி கரைச்சி பகுதிகளில் காற்றாலை நிறுவ ஆய்வு, ஈச்சிலவக்கை கிராம உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கை, நெல்லுக்கான நிர்ணய விலையில் விவசாயிகள் விவசாயிகள் அதிருப்தி, நிலக்கடலை மதிப்பு கூட்டல் அலகு ஒட்டு சுட்டானில் திறந்து வைப்பு.
ம்.
ஓ, விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் வடமாகாணத்தில் முதல் முறையாக முழுமையாக இயந்திரமயமாக்கப்பட்ட நிலக்கடலை மதிப்பு கூட்டல் அலகு ஒட்டு சுட்டான் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
தெரியுமா அந்த இது வேல்யூவேஷன் செய்றது.
ஆ ஓ ஓ ஒட்டு சுட்டான் பிரதேச பிரிவில் முத்து விநாயகர்புரத்தில் முல்லை அக்ரியன்ஸ் என்னடா அது?
வலியே வேல்யூவேஷன் செய்றது.
அக்ரி பிஸ்னஸ் லிமிடெட் நிறுவனத்தில் நேற்று முன்தினம் வடமாகாண ஆளுநரால் திறந்து வைக்கப்பட்டது. ஆளுநர் தான் போயிருக்கிறேன்.
ம்.
ஓ உற்பத்திகள் வடக்கு மாகாணத்தை பல பகுதிகளிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் சந்தை கேள்விகளை ஈடு செய்ய முடியாத நிலைமை இருந்து வந்தது.
ம்.
தற்போது உழவு, நாற்று நடுகை, அறுவடையிலிருந்து பொதி செய்தல் வரையில் இயந்திரமயமாக்கப்பட்டுள்ள நிலையில் சந்தை கேள்விகளை ஈடு செய்யக்கூடிய உற்பத்திகளை மேற்கொள்ளும் நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ம்.
மேலும் அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் மற்றும் இள இளம் பெண்களுக்கும் தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அங்கே நடக்குது. அப்போ இதுவும் கொண்டு வந்துருக்கிறாங்க. இது ஒருக்கா போய் பார்ப்போம்.
ஏன்னா எல்லாரும் கேட்கிற அளவுக்கு உங்களால குடுக்க இயலாம இருக்கு.
கொடுக்கலாம் கிடக்கு அதுதான்.
ஏன்னா தேவைகள் அதிகமா இருக்குது.
ஓ தேவையால் அதிகம். அது நல்ல விஷயம். என்ன இது?
ம்.
நெல்லு இந்தியாவிலே தொண்ணூற்றி அஞ்சு பாடசாலை கட்டடங்கள் வட வடக்கில் புறமைக்க நடவடிக்கை. நான் இதை செய்யுங்க. கொஞ்சம் கல்வியை தானே முதல் செய்யணும். என்ன இந்தியாவில் விளையாட்டு செய்திக்கு வந்துட்டோம். என்ன இந்துக்களின் சமர் யாழ் இந்து முன்னிலை நேற்று என்ன அது இங்கே துவங்குவாங்களே.
ம். ம்.
இனி அங்கால பேருந்து நடக்கும் தான். ஸ்ரேயாஸ் சுபன் அக்சர் அதிரடி இங்கிலாந்தை வீழ்த்திய இந்தியா அடித்து வீழ்த்தி போட்டாங்க நேற்று. என்ன ம் நேற்று பார்த்தேன் நான்.
ம்.
பும்ராவை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, பாகிஸ்தான் பயிற்சியாளர் சொல்றார். இங்கே பாரு, ஆசிய தலையங்கம் கலரில் வந்திருக்குது.
ம்.
விஷயத்தை பார்த்தியோ?
ரெண்டு மூணு பே பே பேப்பர் இன்றைக்கு கொஞ்சம் கலரா இருக்கல வடிவா இருக்கு.
ஓ கச்சதீவு திருவிழாவுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகள்.
ம்.
நெடுந்தீவு ஒரு வழி கட்டணம் ரூபா ஆயிரம், குறிக்காட்டுவான் ஒரு வழி கட்டணம் ரூபா ஆயிரத்தி முந்நூறு.
அப்ப ரெண்டு பேரும் போயிட்டு வர்றது.
நாலா இவரிடம் இலங்கையிலிருந்து நாலாயிரம், இந்தியாவிலிருந்து நாலாயிரம் என எட்டாயிரம் யாத்ரீகர்களும் மேலதிக உத்தியோகத்தர்கள் ஏனையோர் என ஆயிரம் பேர் உள்ளடங்கலாக ஒன்பதாயிரம் பேர் கச்சதீவு பெருந்திருவிழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முந்தி லட்சக்கணக்கு என கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தில் எதிர்வரும் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி பதினைஞ்சாம் தேதியில் நடைபெற உள்ள திருவிழா தொடர்பில் யாழ் மாவட்ட செயலாளர் மானா பிரதீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இப்போ எல்லாம் என்ன கச்சதீவு பிரதேசத்தை பொதுமக்களின் வழிபாட்டுக்கு ஏற்ற வகையில் தயார்படுத்தல் குறித்த நடவடிக்கையை கடற்படையால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ம். ம். ம்.
இது பிரதேச சபையின் உத்தியோகத்தர்கள் நெடுந்தீவு பிரதேச செயலகம் பிரதேச சபை தான் நாங்கள் போய் எல்லாம் செய்கிறது.
ஆ.
சரியோ? இதில் கலந்து கொள்பவர்களுக்குரிய உணவு, குடிநீர் வகை, மலசல கூட வசதிகள் குறித்து ஆராயப்பட்டது. அது அது நடக்குது என்ன?
ம்.
அப்போ எங்களுக்கு தேவையில்லை தானே, அது அங்கே எப்பன்னு சொல்லிட்டோம் தானே என்ன மக்களுக்கு.
ம்.
ரைட். அப்போ ஆ மேலும் போக்குவரத்து கட்டணமாக நெடுந்தீவிலிருந்து கச்சதீவு செல்வதற்கு ஒரு வழி கட்டணமாக ஆயிரம் ரூபாவும், குறிக்காட்டுவானிலிருந்து கச்சதீவு செல்பவர்களுக்கு ஒரு வழி கட்டணமாக ஆயிரத்தி முந்நூறு ரூபா. அப்போ இங்கே குறிக்காட்டுவானிலிருந்து போனால் ஆயிரத்தி முந்நூறுரூவா, அங்கே நெடுந்தீவிலேருந்து போனால் ஆயிரம் ரூபா ஒரு வழி போகிறதுக்கு மட்டும். அப்போ ரெண்டாயிரம், இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வேணும் பஸ் காசு மாட்டும், படகு காசு.
ம்.
இந்தியாவிலே இந்த முழு யாழ்ப்பாணம் இருக்கு பஸ் காசு.
<laughs> அப்படி ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு காணும் போயிட்டு வர்றதுக்கு.
ஆ டி காணும் காணும் போய் எல்லாம் ஒரு கஷ்டம். முந்தி ஏழு ஏழெல்லாம் போய் வர்றோம். இப்போ இனி இப்படி எல்லாம் வந்து கஷ்டம் தானே என்ன இல்லையே? டிஜிட்டல் மயமாக்கல் நாட்டை புதிய நிலைமைக்கு உயர்த்தும் அன்று அன்று ஜனாதிபதி அன்று தெரியும். அது உயர்த்தும் தானே
சம்பவம் நடக்க போது பாருங்க மக்கள்.
சம்பவம் நடக்கும். நேற்று ஆரம்பிச்சு வச்சுட்டோம்.
ஓ! அதான்.
ம் பதிமூன்று இந்திய மீனவர்கள் விடுவிப்பு, நால்வருக்கு விளக்கமறியல். இதை பார்க்கவே எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ நெடுக சொல்லி கொண்டிருக்கிறாங்களோ தீர்க்கிற மாதிரி இல்லையே என்ன?
ம்.
சரி, நாங்கள் இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன.
ம்.
நாங்கள் மீண்டும் ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம். நன்றி.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.